ஒரு அன்புள்ளவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரு 100 ரூபாய்க்கு கீழ் உள்ளவர்கள் உண்டியலில் செலுத்தும்படி விழா கமிட்டியார்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு 100 ரூபாய்க்கு மேலே கொடுக்கிறவர்கள் வந்து பக்கத்துல வந்து ரசீது வாங்கி கொள்ளும்படி விழா கமிட்டியார்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதை கொடுக்கிறவங்க யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறவங்க உண்டியல்ல போடும்படி விழா கமிட்டியார்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரசீது ஒரு 100 ரூபாய்க்கு மேல வந்து ரசீது வேணுங்கிறவங்க வந்து பக்கத்துல விழா மேடைக்கு பக்கத்துல எழுதிக்கிட்டு இருக்காங்க, பெற்று செல்லும்படி விழா கமிட்டியார்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை Thiruvelangudi SBTI ஒளிபெருக்கில் நேரடி நிகழ்ச்சியாக ஒளிபெருக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். லைவில் பார்ப்பவர்கள் பார்க்கும்படி அவர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணே அண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே அண்ணே ட்ரிபிள் கே.
ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களும் ரசீது வேணுமா? ரசீது வேணாங்கிறவ இதுல வேணுமா போட்டு போங்க. நீங்க எவ்வளவு வேணாலும் ரசீது வேணாம்னு நினைக்கிறவங்க இதுல போட்டு போங்க.
அப்பா சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்.
போட்டு போங்க, போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போட்டு போங்க. இது எத்தனையோ குடும்பங்கள் பயன்பெற போறது. தங்களால் இயன்ற பொருள் உதவி தந்து தரும்படி விழா கமிட்டியர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் மீண்டும் யாபப்படுத்துகிறோம். இதோ சில மணித்துளிகள் நாடகம் ஆரம்பம் உள்ளது.
ஆ அத்தாடி
நேரடி லைவ்ல வந்து Thiruvelangudi SBTI ஒளிபெருக்கி மூலியமாக லைவ்ல யார் வேணுமாலும் பார்க்கலாம். போதுமாப்பா சாமி?
நல்லா தெரியுதா அப்பு?
வெளிநாடு பார்த்துட்டு போ. சுமாரனே ஏன் பாட்டு பாடினா அப்புறம் வந்து ஆரம்பிச்சு விட வந்தாதான்.
அப்பு ஓ நல்லா ஓகே.
சுப்பிரமணியன் காமிங்க, புதுக்கோட்டை நாடக நடிகர் சங்க தலைவர்.
காமிச்சாச்சு.
இந்த இங்கே நிற்கிறாரு
அண்ணா கொஞ்சம் பின்னாடி போகணும், கொஞ்சம் பின்னாடி பின்னாடி.
அவர் அண்ணனை காமிங்க.
ஆ லைட்டிங் காஸ்டியூம் செம்மையாக இருக்கே.
ஆ ஆ
ஆ நல்லா ஆள் தெரியாது.
அப்போ தான் அப்போதைக்கு அப்போ செலவு காசு கொடுப்பார் போட்டோகிராஃபர்.
என்ன ப்ரோ? ம் நான்
புதுக்கோட்டை அவர் தலைவர் சுப்பிரமணியன் MPS. Cut பண்ணி.